வணக்கம். மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற கபடி வீரர் வீராங்கனைகளுக்கு எம்எல்ஏ பாராட்டு. மாநில அளவில் வெற்றி பெற்று கலசப்பாக்கம் தொகுதிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று வேண்டுகோள். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த ஆதமங்கலம் புதூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவர்கள் மாவட்ட அளவில் நடைபெற்ற கபடி போட்டியில் முதலிடம் பெற்று மாநில அளவில் நடைபெறும் கபடி போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார்கள். வெற்றி பெற்ற மாணவர்களை கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் நேரில் சந்தித்து பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகையினை வழங்கி கௌரவித்தார். அப்பொழுது பேசிய கலசப்பாக்கம் எம்எல்ஏ அவர்கள், மாநில அளவில் நடைபெறும் கபடி போட்டியில் பங்கேற்று மாணவ மாணவியர் இரு பிரிவுகளிலும் வெற்றி பெற்று நம் கலசப்பாக்கம் தொகுதிக்கு நம் பயிலும் பள்ளிக்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். மேலும் மாநில அளவில் நடைபெறும் போட்டிக்கு சென்று வருவதற்கான அனைத்து செலவுகளையும் அவர் செய்து தருவதாக உறுதியளித்துள்ளார். இந்த நிகழ்வில் இருபால் ஆசிரியர் பெருமக்களும் பெற்றோர்களும் ஆசிரியர் சங்க தலைவரும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
இந்த கபடி போட்டியில் மாவட்ட அளவில் வெற்றி பெற்று மாநில போட்டிக்கு தகுதி பெற்றிருக்காரு. அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அந்த மாநில அளவில் நடக்கும் போட்டிக்கு உங்களுக்கு என்ன தேவைகள் என்றாலும் தலைமை ஆசிரியர் மூலமாக, என்னுடைய பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் மூலியமாக என்னை தொடர்பு கொண்டால் அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கு உங்களுக்கு என்ன உதவிகள் தேவை அத்தனையும் நான் செய்வதற்கு தயாராக இருக்கிறேன்.